வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மகர ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுங்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எந்த விதத்திலும் மிகைப்படுத்திக்காமல் நம்ம ஒரு ஒரு கிரகமும் ஒரு ராசியை எது மாதிரி ஒரு தாக்கத்தை கொடுக்குது அப்படிங்கிறத துல்லியமாக நம்ம பார்க்க போகிறோம். பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்குள்ளெல்லாம் போய் நம்மளுடைய துல்லிய பலன்களை குறைச்சிக்காமல் கர்மா எப்படி செயல்படுகிறது, நம்ம என்ன மாதிரி வரன் வாங்கி வந்திருக்கிறோம், அதுக்கு ஒளி தத்துவம் எப்படி வந்து உதவுகிறதுங்கிறது கிரகத்தின் அமைப்பை பொறுத்து ராசிக்கு எப்படி கிரகங்கள் பெயர்ச்சி பெறுகிறார்கள், எது மாதிரி அமைப்பில் இருக்கிறார்கள் வைத்து பார்க்கும் பொழுது மகர ராசிக்கு ஆறாம் இடத்திலேயே குரு நீடித்திருக்கிறார். பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறார், பத்தாம் இடத்தை பார்க்கிறார், இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். ஸோ இது மாதிரி அமைப்பு குருவுக்கு இருக்குது. அதே மாதிரி சனி வந்து ஏழரை நாட்டு சனி மகர ராசிக்காரர்களுக்கு முடிந்து மூன்றாம் இடத்தில் சனி போய் கொண்டிருக்கிறார். இரண்டாம் இடத்திலே ராகுவும் எட்டாம் இடத்தில் கேதுவும் சஞ்சரிக்கிறார்கள். இதில் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, ராகு கேதுவே ராகுவை குரு பார்ப்பது நல்ல விஷயம். ஸோ இப்போ இப்படி இருக்கக்கூடிய தருணத்தில் பிப்ரவரி மாதம் எப்படி இருக்குங்க சாமின்னு கேட்டால், ராசிக்குள்ளேயே செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறார், சுக்கிரன் இருக்கார், புதன் இருக்கிறார், சூரியனும் ராசியில் இருக்காங்க. கரெக்டாக பிப்ரவரி மாதம் இரண்டாவது மாதத்துலேருந்து செகண்ட் தேர்டு ஃபோர்த்து வீக்கில் பார்த்தீங்கன்னா புதன், சூரியன், சுக்கிரன், செவ்வாய் எல்லாமே ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய கிரகங்கள் இரண்டாம் இடம் என்று சொல்லப்படுகிற தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு மாறுவது அருமை. மாறி என்னதான் ராகுவோட சேர்ந்தாலும் குருவின் பார்வை பெறுகிறார்கள். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல மாற்றங்கள், பண வரவை எதிர்பார்க்குறவங்களுக்கு பண வரவு வருவது, ஃபேமிலியில் வந்து கடந்த ஜனவரி மாதம் சில அதிருப்தியான சில விஷயங்கள் போய் கொஞ்சம் பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் அது மாதிரி கொடுத்துட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் is out ஆகிறது, கொஞ்சம் பிரச்சனைகள் சால்வ் ஆகிறது. பணம் வந்தாவே பிரச்சனைகள் சால்வ் ஆகக்கூடிய அமைப்புகள் உங்கள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அந்த விஷயத்தில் வந்து இரண்டாம் இடத்துல வந்து யோகமான ஒரு ராஜோக அதிபதியாகிய சுக்கிரனே வருவது நல்ல ஒரு அமைப்பு கொடுக்குதுங்க. திருமண விஷயங்களை அமைச்சு கொடுக்குது, கலப்பு திருமணம் அமைச்சு கொடுக்குது. அதே சமயத்தில் அந்நியர் மூலமாக பண வரவு, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் அது மாதிரி துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் ஒரு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதுக்கு ரிட்டர்ன்ஸ் எடுக்க முடியாதவங்களுக்கு டக்குன்னு ரிட்டர்ன்ஸ் வருவது, எதிர்பார்க்காத பணம் வந்து ஒரு ஆறு மாதமாக நம்ம பா ட்ரை பண்ணி அது மறந்தே விட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து எதிர்பார்க்காம டக்குன்னு நமக்கு கிடைக்கிறது. இதில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் என்னென்னா, ஏழாம் அந்த ரெண்டாம் இடங்கிற வாக்குஸ்தானத்தில் செவ்வாய் ராகு சேர்வதனால பேச்சில் கொஞ்சம் பார்த்துருக்கணும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பேசணும், டக்குன்னு பேசிடக்கூடாது. நம்ம என்ன அர்த்தத்தில் பேசுகிறோம், எது மாதிரி இன்டர்பிரேட் பண்ணிப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயம் வந்து மகர ராசிக்காரர்கள் கண்டிப்பாக ஞாபகம் வைத்து கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் உடல் உபாதைகள், செவ்வாய் ராகு சேர்ந்து எட்டாம் இடத்தை பார்ப்பதனால், எட்டாம் இடத்திலே வந்து கேதுவும் இருப்பதனால கொஞ்சம் உடல் உபாதைகள், பெண்களுக்கு வந்து இந்த மாத விடாய் விஷயத்தில் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அது என்னங்கிறது பார்த்து கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி சீனியர் சிட்டிசன் மகர ராசிக்காரர்கள் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கணும். பாத்ரூமில் போகிற பொழுது, மற்ற நேரத்தில் போகும்போது டக்குன்னு நம்ம எதிர்பார்க்காத டைமில் கொஞ்சம் டக்குன்னு வலிக்கிட்டு விழுந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் வாழ்க்கை இருக்கக்கூடிய அமைப்புனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கக்கூடிய அமைப்புகள் தேவைப்படுகிறது. ஸோ மற்றபடி பார்த்திங்கன்னா பண விஷயத்துக்கு, வருமான விஷயத்துக்கு, டெவலப்மெண்ட் விஷயத்துக்கெல்லாம் ஒரு சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய இந்த மகர ராசிக்காரர்களுக்கு February மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஹெல்த்து, அதே சமயத்தில் ஆர்கியூமெண்ட்ஸ், ரிலேஷன்ஷிப், அது மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமைப்புகள் தேவைப்படுகிறது. இந்த நேரத்தில் வந்து நம்ம தேவையில்லாத நம்மளை ப்ரூவ் பண்ணுறதுக்காக சில விஷயங்கள் சொல்ல போனால் அது வேறு மாதிரி முடிஞ்சு நமக்கு எதிராக வரக்கூடிய அமைப்புகள், வம்பு வழக்குகளாக மாறக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ அதனால் அந்த ரெண்டு விஷயம், உடல்மு விஷயங்கள் கொஞ்சம் நம்மளுடைய நேரம் கா எந்த மாதிரி டைமில் நம்ம நைட்டில் நம்ம ட்ராவல் பண்ணுறது அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய டைமாக நம்ம எடுத்துக்க வேண்டிய அமைப்பு கொஞ்சம் இருக்குது. அடுத்து வரக்கூடிய குரு பெயர்ச்சி வந்து அருமையான பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருப்பதனால அதுக்கு தேவையான ஒரு ஃபவுண்டேஷனான சில பெனிஃபிட்ஸ், சில டெவலப்மெண்ட்டெல்லாம் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு February மாதம் இருக்குது. சில பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு இடம் விட்டு இடம் மாறுவது, ஒரு இன்க்ரிமெண்ட் வாங்கி ஒரு ப்ரொமோஷன் ஆகுறது, அதே சமயத்தில் படிக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வேணுங்கிற படிப்புக்காக ஒரு காலேஜ் அட்மிஷன் கிடைக்கிறது, விசா எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு விசா கிடைச்சி வெளிநாடு போகிறது, இது மாதிரி பல நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு வந்து மகர ராசிக்காரர்களுக்கு குரு ஆறுலேருந்து பன்னெண்டுலேருந்து ரெண்டாம் இடத்தை பார்த்து இந்த நாலு கிரகம் ராசியிலிருந்து மாறுவதனால மனம் இறுக்கங்கள் மாறும், கோபதாபங்கள் குறையும், கிளாரிட்டி அதிகமாகும், வரவேண்டிய பணம் வந்து நம்ம வாழ்க்கையில் கொஞ்சம் கடனை குறைக்கக்கூடிய அமைப்பு, கொஞ்சம் வசதி வாய்ப்புகளை பெருக்கக்கூடிய பெருக்கிக்கக்கூடிய ஒரு அமைப்பு கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக February மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருகிறதுங்க. இது ஒரு பொதுவான பலனே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் வந்து எந்த லக்னத்தில் பிறந்தீங்க, உங்கள் பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரெல்லாம் என்ன, இதை வைத்து உங்களுடைய அமைப்புகள் எப்படி வருது, நல்ல யோகமான தசைகள் நடக்கும் பொழுது நான் சொன்ன சாதகமான பலன்கள் அதிகமாகும், யோகமில்லாத தசைகள் நடக்கும் பொழுது நான் சொன்ன சாதகமற்ற பலன்கள் கொஞ்சம் அதிகமாகவும் வரக்கூடிய அமைப்புகள் இருக்குங்கிறது தெரிஞ்சுக்கணும். பொதுவான இந்த கோச்சார பலனும் தசாபுக்திகளும் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது ஒன்றுமே துல்லியமான பலன்கள் நாம் எடுக்கலாம். ஒன்றுமே வந்து கிளாரிட்டியாக எது மாதிரி டைமில் எது மாதிரி முடிவுகள் எடுப்பது நல்லது, நமக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் எது மாதிரி திசையில் வாழ்க்கை திரும்பக்கூடிய அமைப்புகள் இருக்குது, எந்த மாதிரி பிராப்தங்கள் நமக்கு காத்து கிடைக்கிறது, எது மாதிரி விஷயங்கள் நமக்கு ஒர்க் அவுட் ஆகாது, இது இது வேலைக்காகுமா ஆகாதா, இந்த நட இந்த டைமில் நடக்கக்கூடிய விஷயங்கள் பாசிட்டிவாக முடியுமா முடியாதா, எந்த நேரத்தில் அதிக முதலீடு செய்து நம்ம வந்து முன்னேற்றத்துக்காக போகலாம், எந்த நேரத்தில் அடக்கி வாசிக்கலாம், எந்த நேரத்தில் வந்து நம்ம ஒரு முயற்சி எடுப்பது நல்லது, எந்த நேரத்தில் வேலை மாறலாம், எந்த மாதிரி அமைப்பில் கல்யாணம் பார்க்கக்கூடிய டைம் வருது, சுக்கிரன் சம்மந்தப்பட்ட டைமு, அந்த இல்லற வாழ்க்கையை அமைக்கக்கூடிய டைம்லாம் எப்போ நம்ம ஜாதகத்தில் வருது, ஏர்லி மேரேஜா லேட் மேரேஜா, படிப்பு விஷயத்தில் நம்ம வெளிநாட்டில் படிக்கக்கூடிய அமைப்பு இருக்கா அல்லது வெளி மாநிலமா, எப்படி எந்த துறை எடுப்பது நல்லது, இது எல்லாமே சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜியில் பார்த்தீங்கன்னா எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் ஒரு ஒரு கிரகத்தோட ஸ்தானபலம், திக்பலம், திருக்பலம்லாம் இருந்து லக்னத்துக்கு எந்த மாதிரி வீட்டில் இருந்து எது மாதிரி ஆதிபத்தியத்தை அவங்க கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறாங்க, நம்ம நம்மளுடைய ஜாதகத்தில் ப்ளஸ் பாயிண்ட் என்ன, மைனஸ் பாயிண்ட் என்ன, பிராப்தங்கள் என்ன, தோஷங்கள் என்ன, பிராப்தங்கள் நிறைவான விஷயத்துக்குள்ளே நம்ம போயிட்டோம்னா தேவையற்ற விஷயங்களை அவாய்ட் பண்ணி சமய விரயங்கள், அதே சமயத்தில் பொருள் விரயங்களை எல்லாம் தவிர்த்து என்ன மாதிரி டைமில் நம்ம செஞ்சோம்னா அதிகமான பெனிஃபிட்டோட நம்ம அந்த துறையில் நம்ம ஷைன் பண்ண முடியும். எது வந்து நமக்கு ஆப்டான ஒரு விஷயம் அப்படிங்கிறது, அது கல்யாணம் பர்சனல் விஷயமா இருந்தாலும் சரி, ப்ரொஃபஷ்னலான விஷயங்களாக இருந்தாலும் சரி, குழந்தை பேர் எதிர்பார்க்குறவங்களுக்கு குழந்தை பேர் எப்போ வருது, எந்த மாதிரி டைமில் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணலாம், ட்ரீட்மெண்ட் வந்து மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் தேவைப்படுமா இல்லாமல் இருக்குமா, எப்படி இருக்குது, அதே மாதிரி பொருத்தங்கள், மேரேஜ் பொருத்தங்கள் வந்து எது மாதிரி அமைப்பு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நிறைய பத்து பொருத்தங்கள் அது மாதிரிலாம் பார்த்து குழப்பிக்கிறாங்க. நம்ம சிம்பிளாக எது மாதிரி மனப்பொருத்தங்கள் இருக்கா, ரெண்டு பேர்த்துக்குமே ஒன்று லைஃப்பில் ட்ராவல் பண்ணுற அமைப்புகள் இருக்கா, கலப்பு திருமணமா, நான் லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா, எது மாதிரி பிராப்தங்கள் இருக்குது, ஏர்லி மேரேஜா லேட் மேரேஜா, எது மாதிரி கர்மா காமிக்குது அப்படிங்கிறதெல்லாம் எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை முடிவு பண்ணி நம்ம செஞ்சோம்னா வாழ்க்கையில் கிளாரிட்டியோட தேவையற்ற விஷயங்களை அவாய்ட் பண்ணி வாழ்க்கையில் எதிர்நீச்சல் போடாமல் எளிதில் நம்மளுடைய பிராப்தங்கள் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய சாய்ஸஸ், அது வேலையாக இருந்தாலும் படிப்பாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நம்ம எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி முடிவுகளை செய்து நம்ம வாழ்க்கையில் எளிதில் வெற்றி பெற முடியும் என்று சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.